இந்த துணிக்கை புறஜாதிகள் ரட்சிக்கப்படுவதற்கு ஆயத்தமாய் வைக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, இந்த துணிக்கை எதிரியை அடையாளம் காட்டுகிற துணிக்கை. ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிப்போம். இயேசு, நான் இந்த துணிக்கையை தோய்த்து எவனுக்கு கொடுக்கிறேனோ அவன்தான். அப்போ சீஷர்களுக்கு நான் ஆண்டவருமை காட்டி கொடுக்க போறேன், ஒவ்வொரு குழப்பமா ஆயிடுச்சு. அப்போ துணிக்கையை தோய்த்து எவனுக்கு கொடுக்கிறேனோ அவன் தான் என்னை காட்டி. அப்படின்னா இந்த துணிக்கை ஒன்று ரட்சிப்பை கொடுக்கிற துணிக்கை, இன்னொன்று எதிரியை அடையாளம் காட்டுகிற துணிக்கை. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படி என்றால் ஆண்டவருடைய பார்வையில நீங்கள் நான் எல்லாருமே நூறு சதவீதம் நீங்கள் பயன்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். ஒன்னும் சேதமாக கூடாது. உங்களுக்கு தேவன் கொடுத்த கிருபைகளை, தேவன் கொடுத்த தாலந்துகளை, ஆமென், எல்லாவற்றையும் அப்பாவுக்காக நீங்க நூறு சதவீதம் பயன்படும் பொழுது உண்மையும் உத்தமமான என்னுடைய ஊழியக்காரனே என்று சொல்லி உங்களை என்னையும் அழைப்பார். ஆமென் சொல்லுங்களேன். அப்ப நூறு சதவீதம் நீங்களும் நானும் ஆண்டவருக்காய் பயன்படும் பொழுது பரலோகம் உங்கள் பேரில் சந்தோஷப்பட்டு கொண்டே இருக்கும். ஆமென் சொல்லுங்களேன். சரி, இந்த வேதத்துல நிறைய பேர் பயன்படுத்திருக்கிற, தேவனால் பயன்படுத்திருக்காங்க. அதுல அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல இருந்து வாசிப்போம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி அஞ்சு வரை வாசிப்போம்.
சவுல் அதிகமாக திடன் கொண்டு
சவுல் அதிகமாக திடன் கொண்டு
இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான்.
இவரே கிறிஸ்து என்று
அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள்.
அநேக நாள் சென்ற பின்பு, நல்ல கவனிங்க, இதுவரையில் யாரா இருந்தா யூதர்களுக்கு சாதகமாக இருந்தவன் இப்ப இயேசு கிறிஸ்துவ பற்றி பிரசங்கம் பண்றான் பாருங்க. ஆண்டவர் அவனை ரட்சித்த பிறகு முதல்ல ஆண்டவருக்காக ஊழியம் செய்யற, சுவிசேஷத்துக்காக பயன்படாத படுறாங்க. இவர்தான் கிறிஸ்து என்று சொல்லி பகிரங்கமா அறிவிக்கிறதுனால யூதர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை கொலை செய்ய வகை தேடினார்கள். ஆஹ்
அவர்களுடைய யோசனை சவுலுக்கு தெரிய வந்தது.
ஆஹ்
அவனை கொலை செய்யும்படி அவர்கள் இரவும் பகலும் கோட்டை வாசல்களை காத்து கொண்டிருந்தார்கள்
பாருங்க, இரவும் பகலும் கோட்டை வாசல்களிலே காத்து கொண்டிருந்தார்கள்.
காத்து கொண்டிருந்தார்கள். சீஷர்கள் ராத்திரியிலே அவனை கூட்டிக் கொண்டு போய்
சீஷர்கள் ராத்திரியிலே அவனை கூட்டி கொண்டு போய் எதுல வச்சாங்க?
ஒரு கூடையிலே வைத்து
ஒரு கூடையில் வைத்து.
மதில் வழியாய் இறக்கி விட்டார்கள்.
ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். ஒரு கூடையில் வைத்து மதில் வழியாய்
இறக்கி விட்டார்கள்.
இறக்கி விட்டார்கள். ஆமே, ஒரு துணிக்கை, ஒரு கூடையில ஒரு சின்ன துணிக்குத்தான் பவுல்.
இல்லையே சொல்லுங்களேன். ஆமென். அதை சேதமாகாதபடிக்கு சீஷர்கள் என்ன பண்ணாங்க? பாதுகாத்து என்ன பண்ணாங்க? கீழே இறக்கி விட்டார்கள். எப்படி? கொலை செய்யும்படி யூதர்கள் தீர்மானம் பண்ணினார்கள். ஆனா சீஷர்கள் அதை அறிந்து அந்த கூடையில எந்த துணிக்கையை வைத்தார்கள்? பவுல் என்ற ஒரு துணிக்கையை வைத்தார்கள். அந்த துணிக்கை தான் பதினாலு நிருபங்களை எழுத வைத்தது. ஆமென் சொல்லுங்களேன். வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டு காலத்துல இருபத்தி எட்டு மர்மங்கள் இருக்கிறது. இருபத்தி எட்டு அந்த சீக்ரெட் ரகசியம் என்று சாதாரண ரகசியம் என்று சொன்னால் ஒன்றை பார்த்து விடலாம். ஆனால் மர்மம் என்று சொன்னால் புரியாதது ஒன்று. மர்மம் என்று சொன்னால் என்னது? புரியாத ஒன்று. இருபத்தி எட்டு மர்மங்கள். அதுல நீங்க புதிய ஏற்பாட்டு காலத்துல வாசிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது நற்செய்தியில மூன்று மர்மங்களும், வெளிப்படுத்தின விசேஷத்துல நாலு மர்மங்களும், ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கிட்டத்தட்ட ஆமென் இருபத்தோரு மர்மங்கள், அதாவது ரகசியங்கள் வேதாகமத்துல அதிகமாய் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன் என்று சொன்னால் அது பவுல் தான். இல்லையே சொல்லுவோமா? கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட நிருபங்களை, ரகசியங்களை, பரலோக ரகசியங்கள், சபையை குறித்த ரகசியங்கள், ஆமென், எல்லா ரகசியங்களையும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது எபேசியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்லும் பொழுது இந்த ரகசியம் அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலர்களுக்கும் வாசிமா, இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே
இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளித்த வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை.
போல முற்காலங்களிலே மோசேக்கு கூட அந்த வெளிப்பாடு இல்லை, ஆபிரகாம் கூட அந்த வெளிப்பாடு இல்லை. ஆனா இந்த கடைசி நாட்களிலே கிட்டத்தட்ட ப- ப- பவுலுக்கு மாத்திரம் இருபத்தோரு வெளிப்பாடுகள், அதாவது மர்மங்கள், ரகசியங்கள். ஆமென். இந்த ரகசியங்களை ஆண்டவர் பவுல் மூலமா வெளிப்படுத்தினார். அதனாலதான் இந்த கூடையிலே இந்த துணிக்கையை என்ன பண்ணாங்க? சீஷர்கள் பத்திரப்படுத்தி இறக்கினார்கள். ஆமென் சொல்லுங்களேன்.